Hi hello guys, வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் Kalidas. Welcome back to my channel Vibe Vacations. இன்றைக்கி நம்ம Vibe Vacations channel எங்கே இருக்கிறோம் அப்படின்னா ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிறோம். ஈரோடு மாவட்டத்தில் குறிப்பாக எங்கே இருக்கிறோம் அப்படின்னா ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கிறோம். ஈரோடு ரயில்வே ஸ்டேஷனில். எஸ், ஈரோடு ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து இன்றைக்கி ஒரு முக்கியமான இடத்துக்கு நம்ம போக போகிறோம். <laughs> Train journey தான் பண்ண போகிறோம். வாங்க போகலாம்.
ஈரோடு ரயில்வே ஸ்டேஷனோட வெளியழக பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்ல குரோட்டன்ஸு பூஞ்செடியெல்லாம் வச்சு செம்மையாக இருக்குது. இந்த ரயில்வே ஸ்டேஷனில் உங்களுக்கு கழிப்பிட வசதி, பாத்ரூம் ஃபெசிலிட்டி, அப்புறம் A T M facility.
Via Shalimar Superfast Express number two two six
Railway ஸ்டேஷனுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொபைல் சார்ஜ் போடுற வசதி, ஒரு மெடிக்கல் ஹாஸ்பிட்டல் வசதி, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி ரூபாய்க்கு ஒரு மணி நேரத்துக்கு தங்குற வசதியெல்லாம் கொடுத்து வச்சுருக்காங்க. ஓகே, நம்ம போக போகிற இடத்துக்கு, நம்ம போக போகிற ட்ரெயினுக்கு டிக்கெட் எடுத்தாச்சு. டிக்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டே முக்கால் மணி நேரத்துக்கு வெறும் இருபத்தஞ்சி ரூபா தான். இங்கே பாருங்கள், எஸ்கலேட்டர், அப்புறம் லிஃப்ட்டு, படியெல்லாம் கொடுத்து வச்சுருக்குறாங்க.
ஸோ கைஸ், ஈரோடு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி செம்ம சில்லுன்னு இருக்குது கிளைமேட்டு. ஈரோட்டில் இன்றைக்கி லேசான மழை. முந்தானத்து பார்த்தீங்கன்னா திருப்பூரில் பார்த்தீங்கன்னா சரியான வெயில் அடிச்சது பகல் முழுசும். அப்புறம் ஈவினிங் மூன்றரை மணிக்கு மேலே மழை வந்து வெளுத்து வாங்க ஆரம்பிச்சிருச்சு. இன்றைக்கி ஈரோட்டில் வந்து இறங்குனதுலேருந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக அப்படியே ஈரோடு வந்து நான் வந்து பஸ்ஸில் வந்து இறங்கும்போதே பார்த்தீங்கன்னா லேசாக மழை தூறிக்கிட்டே இருந்துச்சு. ஸோ இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, லைட்டாக மழை பெஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. கிளைமேட் வந்து செம்ம சில்லுன்னு இருக்குது, சூப்பராக இருக்குது. அண்ட் கைஸ், இன்றைக்கி நம்ம போக போகிற இடத்தோட ட்ரெயினோட ஸ்டார்டிங் பாயிண்ட்டே பார்த்தீங்கன்னா ஈரோடு தான். ஈரோடு தான் ஸ்டார்டிங் பாயிண்ட். எங்கேருந்து தான் அந்த ட்ரெயின் வந்து அந்த பிளேஸ்க்கு இயக்கப்படுது.
இதுதான் நம்ம போக போகிற ட்ரெயின். ஒரு ட்ரெயின் ஒரு ஸ்டேஷன் வந்து கிளம்பும்போது எத்தனை இன்ஜினியர்ஸ், எத்தனை ஸ்டாஃப்ஸ் வந்து ட்ரெயினை வந்து எந்த அளவுக்கு செக் பண்ணுறாங்கன்னு பாருங்கள்.
five six one zero three Erode Mettur Dam passenger via Sankagiri Durg Salem. संख्या पाँच छः एक शून्य तीन Erode Mettur Dam passenger via Sankagiri Durg Salem platform number चार पर நடைமேடை நான்கில் உள்ளது. Your attention please.
so guys, ஃபைனலாக ட்ரெயின் ஏறி உட்காந்தாச்சு.
Train number five six one zero three Erode Mettur Dam passenger via Sankagiri Durg Salem is on platform number four.
இந்த train பாருங்கள் எவ்வளோ அமைதியாக இருக்குது, யாருமே இல்லை, நம்ம மட்டும்தான் இருக்கிறோம். நல்லா பாருங்கள் பின்னாடி பார்த்தீங்களா, யாருமே இல்லையா, நம்ம மட்டும்தான் இருக்கோம். இந்த ட்ரெயின் என்னமோ எனக்குன்னே விட்ட மாதிரியே இருக்குது.
यात्रीगण कृपया ध्यान दें। गाड़ी संख्या छः एक வந்து சேர்ந்து விட்டது.
பட் ஆனால் அந்த ட்ரெயின் சூப்பராக இருக்குது.
Your attention please.
guys, இப்போ டைம் பார்த்தீங்கன்னா அதிகாலை ஏர்லி மார்னிங் நாலு நாற்பது.
Train number one two six four eight Nizamuddin Coimbatore via Tirupur Hazara on platform number two.
இந்த ட்ரெயின் இங்கேருந்து அரைவல் ஆகிற, அதாவது கிளம்புற நேரம் பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக அஞ்சு மணிக்கு தான் இங்கேருந்து கிளம்புவோம். ஸோ போகும்போது நம்ம நிறைய பேச வேண்டியது இருக்குது.
यात्रीगण कृपया ध्यान दें।
அண்ட் இன்க்ளூடிங் சம் பாலிடிக்ஸ் கூட பேசணும், பேசலாம்.
गाड़ी संख्या एक दो
ஆறு ஒன்று எட்டு எட்டு
Karaikal.
Guys, final நம்ம ட்ரெயின் கிளம்பிருச்சு. மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக அஞ்சு அஞ்சு, ஒரு அஞ்சு நிமிஷம் லேட்டாக தான் கிளம்பிருக்கு. பரவாயில்ல. கைஸ், இந்த ட்ரெயினில் பார்த்தீங்களா ஒருத்தருமே இல்லை. சரி, ட்ரெயின் கிளம்பும் போதாவது யாராவது ஏறுவாங்கன்னு பார்த்தேன், யாருமே ஏறலை. நல்லா பாருங்க, நான் இருக்கிறேன், அப்புறம் அங்கே ஒரு வடமாநில தொழிலாளர் ஒருத்தர் இருக்கிறாரு, அவ்வளோதான். நாங்கள் ரெண்டு பேர் தான் அந்த கோச்சில் இருக்கிறோம். சரி, போக போக யாராவது ஏறுறாங்களான்னு பார்க்கலாம். கைஸ், நாம் இப்போ எங்கே போயிட்டு இருக்கிறோம் அப்படின்னா ஈரோடு மெயின் ரயில்வே ஸ்டேஷன் ஜங்ஷன்லேருந்து நம்ம மேட்டூர் டேம் போயிட்டு இருக்கோம் இந்த ட்ரெயினில். இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா டெய்லி பார்த்தீங்கன்னா காலையில் கரெக்டாக அஞ்சு மணி நாலு மணி இந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா ஈரோடு ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து மேட்டூர் டேமுக்கு ஸ்பெஷலாக இயக்குறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அந்த ட்ரெயின் எங்கே போகுதுன்னு தெரியல. பெட்டி கவுண்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான், ஒரு ஆறு பெட்டியோ என்னமோ தான் இருக்கும். நான் எண்ணி கரெக்டாக உங்களுக்கு சொல்கிறேன். வந்து ஆமாங்க கைஸ், இந்த ட்ரெயினில் வந்து மொத்த கோச் பார்த்தீங்கன்னா ஆறு கோச் ஆமா. ஒரு ஸ்டாஃப் ஒருத்தர் வந்து எங்க கூட Travel பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிற அந்த கோச்சில் மொத்தமே இந்த ட்ரெயினில் பார்த்தீங்கன்னா ஆறு கோச் கனெக்ட் பண்ணியிருப்பாங்களாட்டு இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா காலையில் கரெக்டாக ஈரோட்லேருந்து அஞ்சு மணிக்கு எடுக்கிறாங்க அப்படின்னா நைட்டு பார்த்தீங்கன்னா எட்டு மணிக்கு சேலம் ஸ்டேஷன்லேருந்து மறுபடியும் ரிட்டர்ன் வருவாமா. அதாவது மேட்டூர் டேம்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு மணி அந்த டயத்தில் கிளம்புன்னு வச்சுக்கோங்களேன். சேலத்துக்கு வந்து எட்டு மணிக்கு வரும். இப்போ போகும்போதே சேலம் தாண்டி தான் போகும். இப்போ ஃபர்ஸ்ட் ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து காவேரி ஸ்டேஷனை தாண்டி இருக்கிறோம். கைஸ், உங்களில் எத்தனை பேருக்கு Train journey பிடிக்கும்? Train journey பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டோம். அந்த அளவுக்கு எல்லாருக்கும் பொதுவாக வந்து எல்லாருக்குமே Travel பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். நிறைய பேருக்கு Travel பண்ணுறது ஒத்துக்காது. ஸோ அதுலேயும் வந்து ட்ரெயினில் Travel பண்ணுறது பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லாருக்குமே வந்து ஒத்துக்கும், ஓரளவுக்கு சூட்டபுளாக இருக்கும். ஏன்னா பஸ் Travel பண்ணுறப்போ வந்து மயக்கம், தலை சுத்து, வாந்தி அப்படின்னு நிறைய சொல்லிட்டு உடல் உடல்நல பிரச்சனை நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் வயசானவங்க, ஓல்டேஜ் பீப்புள்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு Train journey ரொம்ப விரும்புவாங்க. ஸோ அந்த அளவுக்கு Train journey வந்து நம்மளுடைய மக்களுடைய வாழ்க்கையில ரொம்ப இன்றியமையாததாக மாறி போச்சு. அதுலேயும் குறிப்பாக தமிழர்களுடைய இந்தியர்களுடைய வாழ்க்கையில ரொம்பவே இன்றியமையாத மாறி போச்சு. அதில் தான் நம்ம பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு Train journey பண்ண போகிறோம். ஆனால் அந்த Train journey இந்த அளவுக்கு எம்டியாக நம்ம ஆளே இல்லாமல் கூட்டமே இல்லாமல் நம்ம மட்டும் தனியாக பண்ணுவோம்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கலைங்க. பட் ஆனால் இது நல்லா தான் இருக்குது, பார்க்கலாம். கைஸ், இந்த ட்ரெயினில் நீங்கள் எப்படி வேணாலும் உட்காந்துக்கலாங்க. ஏன்னா யாருமே இல்லை, சரிங்களா? நீங்கள் இப்படி உட்காந்துக்கலாம், காலை நீட்டி உட்காந்துக்கலாம், உங்கள் சௌரியத்துக்கு நீங்கள் உட்காந்துக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு யாருமே இல்லாமல் கூட்டமே இல்லாமல் போகுதா? ஸோ வந்து ட்ரெயின் வந்து நல்லா தான் இருக்குது. கைஸ், இப்படி படுத்துக்கிட்டு கூட நீங்கள் வீடியோ பண்ணலாம் அந்த ட்ரெயினில். இந்த அளவுக்கு கூட்டமே இல்லாமல் யாருமே இல்லாமல் ஒரு ரயில் வந்து தமிழ்நாட்டில் வந்து இயங்குதுங்கிறத எனக்கு பார்க்கும்போது ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தாலும் ஒரு பக்கம் எனக்கு வருத்தமாக தாங்க இருக்குது. கைஸ், பொழுது இன்னும் விடியல. அதனால பார்த்தீங்கன்னா உனக்கு உங்களுக்கு வந்து எல்லா பக்கமும் கொஞ்சம் டார்க்காக இருக்குது. அதனால வெளியில வந்து சீனிக் பியூட்டிஸ்லாம் என்னால் சரியாக காமிக்க முடியல. So I'm extremely sorry. But ஆனால் அந்த ட்ராக் போகிற வழி வந்து ரொம்ப சூப்பராக இருக்குமாமா. அந்த ஸ்டாஃப் ஒருத்தர் சொன்னார், இந்த ட்ராக் பார்த்தீங்கன்னா நல்லா வளைஞ்சு வளைஞ்சு சூப்பராக போகும், அதனால வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு ஃபோட்டோ எடுக்கிறதுக்குலாம் அவ்வளோ அருமையாக இருக்கும் அப்படின்னு சொன்னார்.
ஸோ பார்க்கலாம், கொஞ்சம் விடியட்டும். ஏன்னா ரெண்டே முக்கால் மணி நேரம் ஜேர்னி இது. காலையில் அஞ்சு மணிக்கு இந்த ட்ரெயின் கிளம்பிச்சு அப்படின்னா ஏழை முக்காலுக்கு தான் மேட்டூர் டேம் போய் சேருமாமா. ஸோ இதுக்கிடையில நம்ம நிறைய, ஏன்னா சேலம்லாம் தாண்டி போகுது. ஸோ நிறைய நம்ம சீனிக் பியூட்டிஸ்லாம், நிறைய இயற்கை காட்சிகள்லாம் நம்ம கவர் பண்ணலாம். So thank you. இருட்டுக்குள்ள உட்காந்து பேசுகிற மாதிரியே இருக்கு கைஸ். Train journey வந்து ரொம்ப நல்லதுதான், எல்லாருக்கும் பிடிக்கும் தான். ஆனால் இந்த அளவுக்கு ஆளே இல்லாமல் ஒரு ட்ரெயின் போகுது அப்படின்னா அது வந்து ஒரு சேஃபா அப்படின்னா சத்தியமாக என்ன பொறுத்த வரைக்கும் சேஃபே இல்லை. மேக்ஸிமம் வந்து Train journey வந்து நார்த் இந்தியாஸ்லாம் மேக்ஸிமம் சேஃப் இல்லை. அதை நம்ம வந்து தூம் த்ரீ இந்த மாதிரி ஹிருதிக் ரோஷன் படத்துலலாம் நம்ம பார்த்துருப்போம். அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா சத்தியமாக இந்த ட்ரெயின் வந்து அந்த அளவுக்கு ஒரு சேஃப் இல்லை. அதுலேயும் ரொம்ப முக்கியமாக ரொம்ப அதிகாலையிலே போகுது, ஆளே இல்லை, கூட்டமே இல்லை. ஒரு ஸ்டாஃப் ஒருத்தர் இருக்கிறாரு. ஸோ அதனால் கொஞ்சம் திருப்தியாக போகலாம். இது ஒரு பேசஞ்சர் ட்ரெயின் தான். ஆனால் இதில் வந்து சார்ஜிங் போர்ட் வசதி, லக்கேஜ் வசதி, எல்லா வசதியும் கொடுத்துருக்காங்க. ட்ரெயின் ஆக்சுவலாக நல்ல நீட் அண்ட் க்ளீனாக இருக்குதுங்க. ஏன்னா வந்து அந்தளவுக்கு கூட்டம் இல்லைல்ல, மக்கள் கூட்டம் அதிகமாக பயன்படுத்தாமல் இருந்தங்காட்டிக்கு ட்ரெயின் வந்து ரொம்ப நல்ல நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. பார்த்தீங்களா நான் எப்படி நின்று வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறேன்னு சொல்லிட்டு. இப்படி இப்படி நீங்கள் விதவிதமாலாம் நின்று வீடியோ எடுத்து நீங்கள் போஸ்ட் போடலாம் இந்த ட்ரெயினுக்கு வந்தீங்கன்னா. ஏன்னா கூட்டமே இருக்காது இந்த ட்ரெயினில். So your will and wish. Guys, பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக வெடிய ஆரம்பிச்சிருச்சு. ஏங்க பேசஞ்சர் தாங்க பேரு, ஆனா வந்து ட்ரெயின் எவ்வளவு ஸ்பீடா போகுது தெரியுங்களா? வீடியோவே எடுக்க முடியல, தள்ளுது நம்மள. கைஸ், இந்த கூமாப்பட்டி ரங்கராஜ் சொல்லுவார்ல, நீங்க சோகமா இருக்கிறீங்களா, துக்கமா இருக்கிறீங்களா, லவ் ஃபெயிலியரா, கூமாப்பட்டி வாங்கன்னு சொல்லுவார்ல, அதே மாதிரி தான் நீங்க சோகமா இருக்கிறீங்களா, துக்கமா இருக்கிறீங்களா, எங்கேயாவது ஒரு பக்கம் தனிமையா ரிலாக்ஸா யாருமே இல்லாம நல்ல ஃபீலா அப்படியே போகணும், Travel பண்ணி போகணும், Travelல இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க விரும்புனீங்க அப்படின்னா நீங்க கம்பல்சரி இந்த ட்ரெயினை நீங்க சூஸ் பண்ணலாம். இந்த ட்ரெயின் ஏன்னா அப்படித்தான் இருக்குது, யாருமே இல்லாம கூட்டமே இல்லாம தனியா தனிமையா போகுது. ஸோ இந்த ட்ரெயின்ல நீங்க வந்து ஜாலியா அப்படியே ரிலாக்ஸா ஃபீல் பண்ணி உங்க கவலையெல்லாம் மறந்து ஒரு ரெண்டே முக்கால் மணி நேரம் நீங்க நல்லா Travel பண்ணி மேட்டூர் டேம் வரைக்கும் நீங்க போயிட்டு வரலாம்.
ஸோ சான்ஸே இல்லைங்க, செம்ம சூப்பராக இருக்குது, தரமாக இருக்குது, ஒர்த்தாக இருக்குது. ட்ராக் எல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு ட்ராக் போகுது, அங்கே ஒரு ட்ராக் போகுது. அப்படியே வடநாட்டில் நீங்கள் Travel பண்ணும்போது கூட இந்த அளவுக்கு ஒரு Train journey experience நீங்கள் ஃபீல் பண்ண முடியாது. நம்ம தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஒரு ஷார்ட் டைமிங்கில், அதுவும் அதாவது என்ன சொல்கிறது அப்படின்னா குறைஞ்ச ரேட்டில் டிக்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தஞ்சு ரூபா தான். அந்த ஈரோட்லேருந்து மேட்டூர் டேம் போகிறதுக்கு வெறும் இருபத்தஞ்சு ரூபா டிக்கெட்டில் நீங்கள் நல்ல ஒரு சூப்பராக சீனிக் பியூட்டிஸ்லாம் பார்த்துட்டு நல்ல ஒரு சில் கிளைமேட்டில் அப்படியே நல்லா வந்து தனிமையாக ஃபீல் பண்ணிட்டு சந்தோஷமாக ஹாப்பியாக ஃபோட்டோ ஷூட் வீடியோ ஷூட்லாம் பண்ணிட்டு ஒரு ட்ரெயின் ஜேர்னியை வந்து நீங்கள் கம்ப்ளீட்டாக ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் அப்படின்னா this is the best train, super train. ஆனால் கைஸ், இந்த ட்ரெயின் மேலே எனக்கு நிறைய வந்து இல்லி என்ன சொல்கிறது அலிகேஷன்ஸ் நிறைய இருக்குது. ஏன்னா நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ட்ரெயின் பார்த்தீங்கன்னா வந்து அடிதடி நெருக்கடியில் போயிட்டு இருக்குது. Say for example, best example சொல்லணும் அப்படின்னா நீங்கள் வந்து கோயம்புத்தூர்லேருந்து நாகர்கோவில் வரைக்கும் போகிற வந்து இப்போ வந்து அதை வந்து ஃபாஸ்ட் பேசஞ்சர்னு மாற்றிட்டாங்க, சாரி எக்ஸ்பிரஸ்னே மாற்றிட்டாங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து பேசஞ்சர்ல இருந்துச்சு, அப்புறம் ஃபாஸ்ட் பேசஞ்சர்னு பண்ணாங்க, அப்புறம் வந்து இப்போ எக்ஸ்பிரஸ். நைட்டு போகிறதுக்கு பேர் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ். ஆமாம், ஆனால் ஒரே டயத்தில் தான் போகுது. அந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா சரியான கூட்டமாக இருக்குங்க. அதுவும் நைட்டு போகிற வண்டியில் பார்த்தீங்கன்னா முன்னாடி ஒரு பெட்டி பின்னாடி ஒரு பெட்டி மட்டும் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கோச்சு, மற்ற எல்லாமே வந்து ரிசர்வ்டு. பகலில் போகிறதுல பார்த்தீங்கன்னா எல்லாமே அன்ரிசர்வ்டு, அன்ரிசர்வ்டு தான் பேர். ஆனால் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டமாக இருக்கும் கோயம்புத்தூர் டு நாகர்கோவில் போகிற அந்த இப்போதைக்கு பேர் மாற்றப்பட்ட எக்ஸ்பிரஸ் ட்ரெயின். அந்த அளவுக்கு கூட்டமாக போகக்கூடிய ட்ரெயினும் நம்ம நம்ம தமிழ்நாட்டில் நம்ம இந்தியாவில் இருக்கத்தான் செய்யுது. ஆனால் இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ரீயாக கேஷுவலாக யாருமே இல்லாமல் எதுக்கு இந்த ட்ரெயின் போகுது அப்படின்னே தெரியாத அளவுக்கு போகிற ட்ரெயின் இருக்கத்தான் செய்யுது செய்யுது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே சொல்கிறது, யார்கிட்ட போய் சொல்கிறதுனே தெரியல. கைஸ், இந்த மாதிரி நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் அடிச்சு பிடிச்சி ட்ரெயின் ட்ரெயின் ஏறுற ஒரு நிலமை. அப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ரெயினில் பார்த்தீங்கன்னா நிற்கிறதுக்கு கூட இடமில்லாத அளவுக்கு கூட்டம், குழந்தைங்களை வச்சுக்கிட்டு, அப்புறம் வந்து வயசானவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா அடிச்சு பிடிச்சி ட்ரெயினில் வந்து பயங்கர க்ரௌடடாக இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு பக்கம் கூட்டத்தோடு இருக்கக்கூடிய கூடிய ட்ரெயினும் இருக்கதான் செய்யுது. அப்புறம் இந்த மாதிரி ரொம்ப ஃப்ரீயாக யாருமே இல்லாமல் யாருக்கடா அந்த ட்ரெயின் ஓடுது அப்படிங்கிற கான்செப்டில் ஓடுற ட்ரெயினும் இருக்கதான் செய்யுது. ஸோ இதெல்லாம் எப்படி இது வந்து கவர்மெண்ட்டுக்கு தெரியுமா தெரியாதா, ரயில்வே துறை அமைச்சகம் என்ன பண்ணுது, நிறைய கொஸ்டின்ஸ் கேட்க வேண்டியது இருக்குது. வேண்டியதில்லை.
நம்ம தமிழ்நாட்டில் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கூட்ட நெரிசலோட ஓடுற ட்ரெயினும் இருக்க தான் செய்யுது. இந்த மாதிரி ரொம்ப ஃப்ரீயாக போகிற ட்ரெயினும் இருக்க தான் செய்யுது. ஸோ இதெல்லாம் வந்து ரயில்வே துறை அமைச்சருக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல. ஸோ தயவுசெய்து இந்த மாதிரி இந்த ரயில்வே துறை சம்மந்தப்பட்ட விஷயங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா, அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் பேசுறதுக்கு யூடியூப்ல நிறைய சேனல்ஸ் இருக்கிறீங்கல்ல. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பேச்சாளர் பார்த்தீங்கன்னா லைக் பாரிசாலன் அவர்கள்லாம் தயவு செய்து இந்த ரயில்வே துறை டிபார்ட்மெண்ட்டை எடுத்து தனியாக பேசலாம். உண்மையிலே நல்ல வியூஸ் போகும் உங்களுக்கெல்லாம். ஏன்னா இதில் வந்து நிறைய இது வந்து குறையா இல்லை என்ன ரீசன் என்னன்னே தெரியல. ஆக்சுவலாக வந்து வெள்ளைக்காரன் போட்டு விட்டா ரோடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தையில் முடிச்சுட்டு போயிருவீங்க. ஸோ அதை திருத்தி அமைக்கலாம் இல்லையா? ஸோ ஏன்னா இது அவ்வளோ எம்டியாக போகுதுங்க அந்த ட்ரெயின், யாருமே இல்லைங்க, பெருசாக வந்து கூட்டமே இல்லை. ஏன்னா ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கூட்டமாக போயிட்டு இருக்கிறாங்க, கூட்ட நெரிசலாக போயிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதான் எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது. ஸோ அதனால் வந்து இதை ஒரு டாப்பிக்காக தயவுசெய்து வந்து ஏதாவது ஒரு யூடியூப் சேனலை எடுத்து நீங்கள் தயவுசெய்து பேசுங்க. இதில் இதில் இருக்கிற இந்த ரயில்வே துறையில் இருக்கிற இந்த மாதிரி ஒரு சில இதெல்லாம் எடுத்து பேசுனீங்கன்னா சத்தியமாக ரயில்வே துறை அமைச்சகத்துக்கு கவர்மெண்ட்டுக்கு தெரிகிறதுக்கு இதை பற்றி ஒரு தெரிகிறதுக்கு ஒரு நியூஸ் போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஒரு ஃபோட்டோ ஷூட் நல்லா பண்ணுறீங்க, நீங்கள் ஒரு வீடியோ வீடியோ நல்லா பண்ணுறீங்க, ஒரு வீடியோ எடுக்கிறீங்க, ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு பெஸ்ட் ஆப்ஷன் வந்து இந்த Train journey தாங்க. இந்த Train journey நீங்கள் வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல வீடியோ ஷூட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு குறும்படம் கூட நீங்கள் எங்கேயே வந்து ஷூட் பண்ணிக்கலாம். ஏதாவது ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறீங்க அப்படின்னா கூட இந்த ட்ரெயின் வந்து நல்ல ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். நீங்கள் ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறதுக்கு, ஃபோட்டோ ஷூட் பண்ணுறதுக்கு அண்ட் Reels போடுறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும் இந்த Train journey. இந்த ட்ரெயின் வந்து உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும். இந்த ட்ரெயின் பாருங்க, ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா விவசாய நிலங்களுக்கு இடையில தான் அந்த ட்ரெயின் போகுது. ஸோ ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து விவசாயம் பண்ணியிருக்கிறாங்க. எல்லாம் பார்த்தீங்கன்னா வெள்ளாமை பண்ணி வச்சிருக்கிறாங்க. நல்ல கடலை போட்டிருக்கிறாங்க, அப்புறம் வந்து சோள சோளத்தட்டை போட்டு வச்சிருக்கிறாங்க, அப்புறம் வந்து நெல்லு கூட போட்டு வச்சிருக்கிறாங்க. மேக்ஸிமம் இந்த சேலம் சிட்டிக்குள்ள அந்த ட்ரெயின் என்டர் ஆனதுமே ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா வந்து விளைநிலங்கள் நல்ல பச்சை பசேல்னு கண்ணுக்கு குளுமையாக அருமையாக இருக்குதுங்க. அவ்வளோ சூப்பராக ஒர்க் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அந்த விளைநிலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக மக்கள் வந்து தயார் பண்ணி வச்சிருக்கிறாங்க.
ட்ரெயின் வந்து யாருமே இல்லாமல் தனியாக தானே போகுது, ஆளே இல்லாமல் போகுதுன்னு சொல்லிட்டு தயவுசெய்து யாரும் தவறான காரியங்களுக்கு வந்து இந்த ட்ரெயினை வந்து சூஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா உங்களுக்குமே இந்த ட்ரெயின் வந்து கட்டாயம் பாதுகாப்பே கிடையாது. நீங்கள் கட்டாயம் மாட்டிக்குவீங்க. ஸோ தனிமையை விரும்புகிறவங்க நல்லா வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணணும், மனசு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கணும், அது Travel பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதுவும் சுற்றிலும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் இயற்கை காட்சிகளை பார்த்துக்கிட்டே, நல்ல ஒரு விவசாய நிலங்களை பார்த்துக்கிட்டே, நல்ல கிளைமேட்டில் சூப்பராக போயிட்டு வரணும், அப்படியே ரிலாக்ஸாக போயிட்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த ட்ரெயினை சூஸ் பண்ணி ரிலாக்ஸாக போயிட்டு வாங்க. ஸோ எப்போதும் போல் இருக்காதுங்க. இந்த ட்ரெயின் எனக்கு ரொம்ப பிடிச்சதே பார்த்தீங்கன்னா அந்த வளைவுகள் தாங்க. ஆக்சுவலாக நீங்கள் வந்து எங்கேருந்து கோயம்புத்தூர் டு பாலக்காடு ஒரு பேசஞ்சர் ஒன்று போகுது பாருங்கள், மெமு எக்ஸ்பிரஸ். அதில் போனீங்க அப்படின்னா அந்த பாலக்காடு, அதாவது வாளையார் தாண்டந்து பாலக்காடு போகும்போது அப்படியே ட்ரெயின் சூப்பராக வளைஞ்சு அந்த மலைகளுக்கு இடையில போகும். அது மாதிரியே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபீலை பார்த்தீங்கன்னா அடிக்கடி வளையுது இந்த ட்ரெயின் வந்து. ஒரு ஸ்டாஃபே சொன்னார், இங்கே ட்ரெயினில் Travel பண்ணுற கோச்சில் Travel பண்ணுற ஒரு ஸ்டாஃப் ஒருத்தர் இருக்கிறார், அவர் சொன்னார் இந்த ட்ரெயின் வந்து நல்லா வளைஞ்சு வளைஞ்சு போகும் அப்படின்னு. ஸோ பகலில் ஷூட் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். பட் ஆனால் அந்த ட்ரெயின் வந்து காலையில் நாலு மணி அஞ்சு மணிக்கு ஈரோடு ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஏழை முக்காலுக்கு மேட்டூர் டேம் போகுது. நைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு மணி வாக்கில் அங்கேருந்து கிளம்புன்னு நினைக்கிறேன். ஏன்னா எட்டு மணிக்கு சேலம் வருதாமா, என்ன டைமுக்கு அங்கேருந்து ரிட்டர்ன் வருதுன்னு தெரியல. நான் வேணா அதை விசாரிச்சுட்டு உங்களுக்கு சொல்கிறேன். பேசிக்காக எனக்கு இந்த ட்ரெயினை ரொம்ப பிடிச்சிருக்குதுங்க. ஆனால் அந்த ட்ரெயினை வந்து நான் welcome பண்ணலை. ஏன்னு வச்சுக்கோங்களேன், பொதுமக்களுக்கு பயனில்லாத ஒரு புது சொத்தோ அப்படின்னு எனக்கு வந்து தோணுது. இந்த ட்ரெயின் ட்ராக் பார்த்தீங்களா, ஒரு டபுள் ட்ராக்குங்க. ஆனால் செம்ம எக்ஸ்பீரியன்ஸு. தயவுசெய்து நீங்கள் கும்பலாக யாராவது வந்தீங்க அப்படின்னா சுய ஒழுக்கத்தை ஃபாலோ பண்ணுங்க. ரொம்ப கத்தக்கூடாது, ஆர்ப்பாட்டம் பண்ணக்கூடாது. சுய ஒழுக்கமாக இருந்து அந்த ட்ரெயின் ஜேர்னியை நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள். Thank you guys. இந்த வீடியோ பார்க்குற யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தயவுசெய்து உங்கள் பொண்ணான கையால் அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். அண்ட் அந்த வீடியோ பார்க்கும்போது உங்கள் மனசில் ஓடுற கருத்துக்களை வந்து கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ வந்து உங்கள் நண்பர்கள், அன்பர்கள் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வந்து உங்கள் குடும்பத்தினர் எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கிற ஒரு சில அரசியல் விஷயங்கள் வந்து உங்களுக்கு ஏதாவது மனசு சங்கடப்படுற மாதிரி விஷயங்கள் இருந்தால் தயவுசெய்து மன்னிச்சுக்கோங்க. Okay, thank you. ஃபைனலாக நம்ம மேட்டூர் டேம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு ரீச் பண்ணிட்டோம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா மணி ஏழு இருபத்தஞ்சி. ஈரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு பத்து அந்த டயத்துக்கு கிளம்பி இங்கே ஏழு இருபத்தஞ்சி கரெக்டாக ஒரு ரெண்டரை மணி நேரத்தில் வந்து மேட்டூர் டேம் ரயில்வே ஸ்டேஷனில் கொண்டு வந்து சேர்த்துட்டாங்க. சரி, ஓகே, இனி வந்து மேட்டூர் டேமுக்கு எப்படி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு விசாரித்து நம்ம அங்கே போகலாம். ஓகேங்களா? Thank you. இங்கேருந்து இந்த ட்ரெயினில் பார்த்தீங்கன்னா இன்ஜினை மட்டும் தனியாக கலட்டி எங்கேயோ கொண்டு போகிறாங்க. பெட்டி மட்டும் தான் அங்கே நிற்கிது. பேசிக்காக பார்த்தீங்கன்னா நைட்டு தான் அந்த ட்ரெயின் வந்து ரிட்டர்ன் ஆகுமாமா.
ஃபைனலாக நாம் வந்து மேட்டூர் டேமுக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உள்ளே வர்றதுக்கு நமக்கு வந்து பத்து ரூபா டிக்கெட் சார்ஜ் பண்ணுறாங்க. அப்புறம் வந்து நம்ம மொபைல் வச்சுருந்தோம்னா அதுக்கு ஒரு பத்து ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. இதில் வந்து ஒரு கண்ணாடி மாளிகை ஒன்று இருக்குது. அதுக்குள்ளே போயிட்டு மேலே வியூ பார்த்துட்டு நம்ம வரலாம். காய்ஸ் பார்த்தீங்களா, ஃபைனலாக நம்ம ஸ்டெப்ஸ் எல்லாம் ஏறி வியூ பாயிண்ட்டுக்குள்ள வந்துட்டோம். ஆக்சுவலாக அங்கே கண்ணாடியெல்லாம் ஓப்பனில் கிடையாது, எல்லாமே க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே ஒரே ஒரு கண்ணாடி மட்டும் லைட்டாக ஓப்பனில் இருந்துச்சு. நான் அது வழியாக விட்டு எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் அது சேஃப் இல்லைங்க. பாருங்கள் கைஸ், இதுதான் வந்து மேட்டூர் டேம். ஆனால் சூப்பராக இருக்குல்ல, செம்மையாக இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த ஷட்டர் திறந்து விட்டுருக்காங்க பாருங்கள். ஆக்சுவலாக மொத்தம் பதினாறு ஷட்டர் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேள்விப்பட்டேன். ஆனால் என்ன ரெண்டு மூணு ஷட்டரோ என்னமோ தான் இருக்கிற மாதிரி தெரியுது. இது பார்த்தீங்கன்னா ஒரு வியூ பாயிண்ட். இது வந்து மேட்டூர் டேமில் வந்து இவங்க கட்டி வச்சிருக்கிற ஒரு வியூ பாயிண்ட். இது வந்து பிடபிள்யூடி கட்டுப்பாட்டில் இருக்குது. மேட்டூர் டேம் சுற்றியே பார்த்தீங்கன்னா பிடபிள்யூடி கட்டுப்பாட்டில் இருக்கிற மாதிரி தான் அவங்க எல்லா பக்கமும் பார்த்தீங்கன்னா போர்டு வச்சுருக்காங்க. இது வந்து நிறைய ஸ்டெப்ஸ் ஏறி நம்ம வந்து மேலே ஒரு வியூ பாயிண்ட் மாதிரி நம்ம ஏறி பார்க்கணும். ஸோ கண்ணாடியெல்லாம் க்ளோஸ் பண்ணி தான் வச்சுருக்காங்க. ஒரே ஒரு கண்ணாடி மட்டும் ஓப்பன் இருக்குது. அது நான் அது வழியாக நம்ம லைட்டாக வீடியோ எடுத்தால் அது சேஃப் இல்லை, அதை ட்ரை பண்ண வேண்டாம். கீழே இறங்கி நம்ம உள்ளே கீழே போக முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதில் வந்து இந்த டேம் உருவான அந்த இதெல்லாம் போட்டு வச்சுருக்குறாங்க பாருங்கள். பழைய காலத்து புகைப்படங்கள், இந்த டேம் உருவான விதம், எப்படி ரெடி பண்ணாங்க. ஆக்சுவலாக இதுக்கு பேரே வந்து ஸ்டான்லி நீர்த்தேக்கம் தான். ஸோ அப்போ இது எல்லாமே வந்து வெள்ளையர்கள் ஆட்சி காலத்தில் எடுக்கப்பட்ட புகைப்படங்களாக மேபி இருக்கலாம். எப்படி இது சாத்தியம்னு எனக்கு தெரியல. Profile of dam. இங்கே பார்க்கலாம், இங்கே ஏதோ ஒரு முல்லிங்ஸ் பாயிண்ட்னு சொல்லிட்டு என்னமோ ஒன்று வச்சுருக்காங்க. இது என்னென்னு பார்க்கலாம். முல்லிங்ஸ் பாயிண்ட் இது என்னது என்னன்னு தெரியலையே. அது ஒருவேளை டாம்பா கல்லறையா என்னன்னு தெரியல. இந்த வியூ பாருங்கள் கைஸ். ஆக்சுவலாக இது வந்து ஒரு பூங்கா. இது வந்து ஒரு பவள விழா பூங்கா அப்படின்னு சொல்லிட்டு இதை அமைச்சிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேயே அமைச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸ்டார்டிங்கில் நான் வீடியோ பார்த்துருப்பீங்கல்ல கைஸ். இங்கே ஒரு பெரிய ஸ்டேட்யூ வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, Cauvery Mettur project. Wow, amazing, சூப்பராக இருக்குது கைஸ். செம்ம சூப்பராக இருக்குது பாருங்கள். மொத்தம் பதினாறு மதகு பதினாறு ஷட்டர்னு சொன்னாங்க. ஆனால் எத்தனை ஷட்டர் இருக்குது? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு எட்டு ஷட்டர் தான் இருக்குது. பேலன்ஸ் ஷட்டர் ஷட்டர் அந்த பக்கம் எங்கேயும் வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது. இதுதான் வந்து மேட்டூர் டேம். ஆக்சுவலாக வந்து இதுக்கு முன்னாடி பேர் பார்த்தீங்கன்னா ஸ்டான்லி நீர்த்தேக்கம், அதுதான் இதனுடைய முன்னாடி பேர். இப்போமா அதை ஸ்டா ஆக்சுவலாக ஸ்டான்லி அப்படிங்கிறவர் தான் வெள்ளைக்காரருடைய ஆட்சியில் வந்து கட்டினாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஸ்டார்ட் பண்ணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் வந்து முடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒம்பது வருஷம்.
இதோடைய டிஎம்சி அந்த கன அடி அதெல்லாம் நமக்கு சரியாக தெரியலிங்க. கிட்டத்தட்ட டிஎம்சியோ என்னவோ அதுதான் வந்து நூற்றி இருபது டிஎம்சி, அதுதான் வந்து இதோட கடைசி கொள்ளளவுன்னு நினைக்கிறேன். ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இங்கே இது மூலமாக பார்த்தீங்கன்னா ரெண்டு நீர்மின் நிலையங்கள் இருக்குது. ஹே கைஸ், பார்த்தீங்களா? இதுதான் ஸ்டான்லி நீர்த்தேக்கம். ஸ்டான்லி நீர்த்தேக்கம் மாமா இதுக்கு பழைய பேர். இது வந்து மேட்டூர் டேம், அதாவது மேட்டூர் அணை இதுக்கு பேர். இப்போ இப்போ நம்ம வச்சிருக்க பேர் வந்து மேட்டூர் அணை. ஆக்சுவலாக இது பார்த்தீங்கன்னா இது காவிரி ஆத்தோட குறுக்கலா குறுக்கால தான் கட்டியிருக்கிறாங்க. ஏற்கனவே நமக்கு காவேரிக்கும் நம்ம தமிழ்நாட்டுக்கு ஏகப்பட்ட பஞ்சாயத்து நடந்துகிட்டு இருக்குது. ஸோ அது அதோட மெயின் அந்த பஞ்சாயத்துக்கு, அதாவது என்ன சொல்கிறது, அந்த ப்ராப்ளத்துக்கு உண்டான மெயினான ரீசனே இந்த ஸ்டான்லி நீர்த்தேக்கம் தான் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அது இது வந்து ஒரு வெள்ளைக்காரருடைய ஆட்சியில் கட்டப்பட்ட ஒரு டேம் தான் இது. ஆக்சுவலாக அங்கெல்லாம் அலௌடே கிடையாது. நம்ம நம்ம ஊர் பொள்ளாச்சி ஆழியார் டேம்லலாம் பார்த்தீங்கன்னா அந்த இது வரைக்கும் நம்ம போய் பார்க்கலாம், அதுக்கெல்லாம் நமக்கு அலௌடு இருக்கும். ஆனால் இந்த இந்த டேமில் பார்த்தீங்கன்னா அதுக்கெல்லாம் அலௌடே இல்லை. ஸோ அது எனக்கு ரொம்ப வருத்தமாகவும் இருக்குது. அது ஏன்னு தெரியல, என்ன அந்த அளவுக்கு அப்படி என்ன கட்டுப்பாடுன்னு எனக்கு தெரியல. ஆனால் நல்லா இருக்குதுங்க, பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. எத்தனை ஷட்டர், ஒரு ரெண்டு ஷட்டரில் பார்த்தீங்கன்னா வந்து ஹெவியாக தண்ணி திறந்து விட்ருக்காங்க. மற்ற ஷட்டரில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தண்ணி திறந்து விட்ருக்காங்க. ஆக்சுவலாக டேமும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லா ஃபுல்லாக தான் இருக்குது. நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன் மேலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கண்ணாடி கூண்டுலேருந்து உங்களுக்கு டேமோட கொள்ளளவு காமிச்சிருப்பேன், நல்லா ஃபுல்லாக தான் இருக்கும். பாருங்கள், உங்களுக்கு இந்த வியூ பாருங்கள், சூப்பராக இருக்குதா? அது அப்படியே ஆறு மாதிரி அந்த பக்கம் ஓடுது. அதெல்லாம் வந்து கிராமத்துக்கு நல்லாவே இதாக இருக்க மாட்டிருக்குது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மாவட்டமோ என்னமோ, பன்னெண்டோ அதுக்கு மேற்பட்ட மாவட்டங்களுக்கு மாவட்டங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து நீர்ப்பாசன வசதி, அப்புறம் விவசாயம், அப்புறம் குடிநீர் வசதி எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இந்த டேமோட தண்ணியை தான் வந்து யூஸ் பண்ணுறாங்களாமா. ஸோ அதனால தான் காட்டி என்னன்னு தெரியல, மேலே அலௌடு இல்லையா இருக்குது, பொதுமக்கள் ஏதாவது அசிங்கப்படுத்திடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால தான் வந்து மேலெல்லாம் அலௌடு இல்லைன்னு நினைக்கிறேன். அதனால தான் எல்லா பக்கமும் பாதுகாப்பு போட்டு வச்சிருக்காங்க. ஏன்னா வந்து குடிநீர் வசதிக்கு யூஸ் பண்ணுறாங்க இல்லையா? ஸோ அதனால் ரொம்ப சேஃப்டி செக்யூர் பண்ணியிருப்பாங்க இந்த தண்ணியெல்லாம். ஏன்னா ரொம்ப நிறைய மாவட்டங்கள் யூஸ் பண்ணுறாங்க. அது போக வந்து ரெண்டு நீர்மின் நிலையங்கள், அப்புறம் அனல் மின் நிலையமோ என்னமோ இதில் இருந்தால் கரண்ட் எடுப்பாங்களாட்டு இருக்குது. இந்த மாதிரி நிறைய ஏகப்பட்ட யூசேஜ், நிறைய பயனுள்ளதாக இருக்குது இந்த மேட்டூர் அணை தேக்கம். அதாவது முன்னாள் ஸ்டான்லி நீர்த்தேக்கம் வந்து இந்த மாதிரி நிறைய நம்ம நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து நிறைய பயனுள்ள வகையில் இருக்குது. ஸோ thanks to Karnataka. நம்ம கர்நாடகாவுக்கு நன்றி சொல்லுவோம், அவங்க நம்மளை வெறுத்தாலும் பரவாயில்ல. ஓகே கைஸ், நம்ம ஃபைனலாக பார்த்தீங்கன்னா பவளவிழா நினைவு பூங்கா பார்த்துட்டு வந்துட்டோம். அதாவது மேட்டூர் அணை நீர்த்தேக்கம், ஸ்டான்லி ஸ்டான்லி நீர்த்தேக்கத்தை நம்ம பார்த்துட்டு வந்துட்டோம். இது வந்து ஒரு பெரிய வியூ பாயிண்ட்டு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஸ்டான்லி பூங்கான்னு சொல்லிட்டு தனியாக ஒன்று வச்சிருக்காங்க. அது வந்து நீங்கள் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கொஞ்சம் தூரம் நீங்கள் நடந்து வந்தீங்கன்னா ஸ்டான்லி பூங்கான்னு இருக்குது. அது வந்து அது அந்தளவுக்கு உங்களுக்கு ஒரு அது ஒரு என்டர்டெய்னிங் பிளேஸ் தான் பார்த்தீங்கன்னா. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு உங்களுக்கு வந்து அதில் நீங்கள் வியூஸ் எல்லாம் சரியாக பார்க்க முடியாது. ஆனால் இங்கே வந்தீங்க அப்படின்னா நீங்கள் வியூஸ் நல்லா பார்க்கலாம். இங்கே வந்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய பாயிண்ட் இருக்குது, எக்கோ பாயிண்ட் ஆட்டம் இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா ஒரு வியூ பாயிண்ட் ஆட்டம் இருக்குது. அதனால் நீங்கள் வியூஸ் பார்த்துக்கலாம். அப்புறம் வந்து லைட்டாக கீழே இறங்கி நீங்கள் நான் இப்போ காமிச்சனால அந்த டேமில் வந்து ஷட்டர் திறக்கிற இடமெல்லாம் ஓரளவுக்கு க்ளோஸ்அப்பில் காமிச்சு பாருங்க. அதெல்லாம் உங்களுக்கு நீங்கள் க்ளோஸ்அப்பில் நல்லா விசிபிள், நல்லா சூப்பராக இருக்கும். நீங்கள் பார்க்குறது நல்லா ரசிக்கும்படியாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா தான் உங்களுக்கு பெட்டராக இருக்கும். ஸோ இதுக்கு நீங்கள் ஃபைனலாக எப்படி வரணும் அப்படின்னு நான் சொல்கிறேன் சொல்லிடுறேன். எப்படி வரணும் அப்படின்னா, நீங்கள் wherever you are in the world, நீங்கள் இந்த உலகத்தில் எங்கே இருந்தாலும் சரி, நீங்கள் ஸ்ட்ரைட்டாக என்ன பண்ணுங்க அப்படின்னா ஈரோட்டுக்கு ஒரு டிக்கெட்டை போட்டு ஈரோடு பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டு அங்கேருந்து நீங்கள் என்ன என்ன பண்ணுங்க அப்படின்னா ஈரோடு ரயில்வே ஸ்டேஷனுக்கு போயிருங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் ஈரோடு ரயில்வே ஸ்டேஷனுக்கே ஸ்ட்ரைட்டாக நீங்கள் எங்கே இருந்தாலும் ட்ரெயின்லேயே வந்து ஈரோடு ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டீங்க அப்படின்னா காலையில் கரெக்டாக அதிகாலை ஏர்லி மார்னிங் அஞ்சு மணிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மேட்டூர் அணைக்குனே இப்போ ஸ்பெஷலாக ஒரு ட்ரெயின் ஒன்று ஈரோட்டிலேருந்து விட்றாங்க. ஒரு எம்டி ட்ரெயின், அது ஒரு வெத்து ட்ரெயின் தான் சொல்லுவேன். சரி இருந்தாலும் பரவாயில்ல, என்ன பண்ணுறது, இன்றைக்கி அந்த ட்ரெயினில் வந்து தானே நம்ம இந்த ஸ்டான்லி இந்த மேட்டூர் நீர்த்தேக்க நீர்த்தேக்கத்தை நம்ம பார்த்துருக்குறோம். ஸோ அதனால் thanks to the train. ஆனால் பொதுமக்களுக்கு அது யூஸ் இல்லைங்கிறப்ப எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது கேஸ். சரி ஓகே, ரொம்ப நீ நீளமாக பேசி நான் உங்கள் டைமை வந்து வேஸ்ட் பண்ண விரும்பலை. ஸோ அந்த ட்ரெயினில் நீங்கள் அந்த ட்ரெயினை காலையில் க கரெக்டாக நீங்கள் அஞ்சு மணிக்கெலாம் பிடிச்சி ஒரு ஏழரைக்கெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு இருபத்தஞ்சுக்கெலாம் கொண்டு வந்து உங்களை என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா மேட்டூர் அணை அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்கிற அந்த ஸ்டாப்பில் இறக்கி விட்ருவாங்க. அங்கேருந்து நீங்கள் என்ன பண்ணுவாங்க, ரயில்வே ஸ்டேஷன் விட்டு நீங்கள் வெளியில் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா மேட்டூருக்கு தனியாக ஒரு பஸ் பிடிக்கணும். பத்து ரூபா டிக்கெட் கொடுத்து பஸ் பிடிச்சி மேட்டூர் பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு அங்கேருந்து நீங்கள் குளத்தூர் பஸ் ஏறி அதுக்கு எவ்வளோ டிக்கெட் சார்ஜ் பண்ணுறாங்க தெரியல. நான் பஸ்ஸில் வர்றேன், நான் வந்து நடந்தே வந்துட்டேன். கேட்டு கேட்டு நான் வழி கேட்டு நடந்தே வந்துட்டேன். நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா மே குளத்தூர் பஸ்ஸில் ஏறி இந்த மாதிரி பவள விழா பூங்கா அப்படின்னு சொல்லிட்டு கண்டக்டர் சொன்னீங்க அப்படின்னா உங்களை ஒரு முக்கில் இறக்கி விட்றாரு. அங்கேருந்து நான் நடந்து வரும்போது உங்களுக்கு காமிச்சேன்ல, அந்த வழியில் நீங்கள் நடந்து வந்து இந்த அருமையான இந்த மேட்டூர் நீர்த்தேக்கத்தை, இந்த ஸ்டான்லி நீர்த்தேக்கத்தை நீங்கள் வந்து பார்த்து ரசித்து என்ஜாய் பண்ணலாம். Thank you guys. பார்த்தீங்களா, மேட்டூர் டேம்லேருந்து திறந்து விடுற இந்த காவிரி ஆற்று தண்ணி பார்த்தீங்கன்னா பாசனத்துக்காக இந்த வாய்க்கால் வழியாக நிறைய ஊர்களுக்கு போக மாட்டிருக்குது. ஸோ அது இடையில பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி படிக்கட்டெலாம் கட்டி குளிக்கிறதுக்காக வசதி பண்ணியிருக்கிறாங்க. இதில் நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு நீங்கள் வந்தீங்க அப்படின்னா தாராளமாக குளிக்கலாம். பட் சேஃப்டி ரொம்ப இம்பார்ட்டண்ட். எனக்கும் குளிக்கிறதுக்கு ரொம்ப ஆசை தாங்க, உட்காந்து கூட குளிச்சுட்டு போகலான்னு ஆசை தான். ஆனால் வந்து குளிக்கிறதுக்கு உண்டான எந்த ஒரு பொருளையும் நான் எடுத்துகிட்டு வரலையே. ஸோ ஸோ I miss, ரொம்ப மிஸ் பண்ணுறேன். சரி, இன்னொரு நாள் பார்க்கலாம்.
Okay guys, thanks for வாட்சிங். Thank you so much for your valuable time. Love you all. Take care.